ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம மதிய லஞ்சு பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிற சைட் டிஷ்ஷு. வேர்க்கடலை, கொஞ்சம் எள், தேங்காய், இதை நம்ம பொடிச்சிட்டு வந்துடலாம். வெண்டைக்காய் ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி கட் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடேறிச்சு. நம்ம கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சோண்டு சீரகம், நம்ம அப்படியே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு வந்து ஒரு 4 பல் தட்டி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை போட்டுடலாம். எண்ணெயிலேயே ஒரு 2 பெரட்டு, ஒரு நிமிஷமாட்டம் நல்லா பெரட்டி விடலாம். இப்போ நம்ம உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற தேங்காய், வேர்க்கடலை, வெண்டைக்காய் பொரியல் ரெடி.